அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது தமிழகம் TNPSC, நம்ம இதில் இருந்தால் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட வாரியாக வந்து காலியிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த காலியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு நமக்கு coming month July month end or வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்ம ஸ்டடி மெட்டீரியல் என்னென்ன வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதிலேயே நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இந்த ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு கல்வி தகுதியாகவும் 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியாகவும் அடிப்படையாக கொண்டு தான் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ 8ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் office assistant, masalchi, driver, watchman இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு examiner, reader, junior bailiff, senior bailiff இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி அடிப்படையாக வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு சில பேர் வந்து 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்க, 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கும் சேர்த்து வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டுமே வந்து நீங்கள் கம்பைண்டாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ தமிழ் வந்து எந்த வித இஷ்யூஸும் கிடையாது. தமிழ் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இந்த ரெண்டு போஸ்ட் அப்ளை பண்ணவங்களும் வந்து படித்து தான் ஆகணும். அதே மாதிரி 8ஆம் வகுப்பு வரைக்கும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், மற்ற போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணல அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து படித்து தான் ஆகணும். நம்ம வந்து 10ஆம் வகுப்புன்னு சொல்லும்போது புக் பேக் கொஷின்ஸ் ஏதாவது கேட்கலாம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியலே வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணி நமக்கு ஃபுல்லாகவே 10th standard வரைக்கும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு office assistant, masalchi, driver, watchman இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு 8ஆம் வகுப்பு கல்வி தகுதியும், bailiff, xerox operator, examiner, reader போஸ்ட்டுக்கு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷின் பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான். OMR ஷீட்டில் தான் எக்ஸாமினேஷன் நடக்குது. இந்த OMR ஷீட்டில் நீங்கள் வந்து இப்போயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் அடுத்த மாதம்னு சொல்லியாச்சு. நம்மக்கிட்ட டெஸ்ட் பேட்சும், அதாவது இந்த மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா OMR ஷீட்டில் வந்து எக்ஸாமினேஷன் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். TNPSC group 4ல் கூட நல்ல டாப்பர் ஸ்டூடெண்ட் கூட வந்து OMR ஷீட்டில் நிறைய இஷ்யூஸ் வந்து பண்ணாங்க. அதனால் ஒரு மாடல் ஒரு 5 OMR ஷீட்டாவது உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக வாங்கி வச்சுட்டு கொஷின் பேப்பரை வச்சு நீங்கள் வந்து இந்த OMR ஷீட்டில் ஷேர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக எக்ஸாம் டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு நான் இன்டிமேட் பண்ணுறேன். இந்த 8ஆம் வகுப்பு கல்வி தொகுதிக்கு நம்ம என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது யூடியூப்பில் நம்ம எடுத்த கிளாஸஸ் தான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இண்டிவிஜுவலாக வந்து கூகுள் மீட்லேயோ இல்லை வந்து வேறு எதுலேயும் ஆப்ஷன்லேயோ வந்து நம்ம வீடியோ கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஃபுல்லாகவே யூடியூப்பில் இது வரைக்கும் இம்பார்ட்டண்ட் லெசன் மட்டும், இம்பார்ட்டண்ட் லெசன், இம்பார்ட்டண்ட் டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து கிளாஸஸாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அதனுடைய ஆன்லைன் அந்த யூடியூப்பில் எடுத்த வீடியோவுடைய ப்ளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணிவிடுவோம் எல்லா கேண்டிடேட்டுக்கும். ஸோ அது ரெடி ஆகிட்டு இருக்குது. அது ரெடி ஆனதுக்கப்புறம் மொத்தமாக வந்து சென்ட் பண்ணிடுறோம். ஸோ மெட்டீரியலில் உள்ளது தான் உங்களுக்கு அதுலேயும் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஷார்ட் அவுட்டாக நான் வந்து படிக்கிறது டைம் எடுக்குது, அந்த கிளாஸஸ் பார்த்தா எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் அந்த ப்ளேலிஸ்ட் வீடியோவும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் அதையும் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு தமிழ் தகுதி தேர்வு கண்டிப்பாக இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வு மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து ஸ்கோரிங் பேப்பராகவும் இருக்குது. இதில் நம்ம என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்புல ஒருவரி வினா, 6ஆம் வகுப்பு வரைக்கும் 8ஆம் வகுப்புல நூல்வெளி, பாக்ஸ் நோட்ஸு, இது எல்லாமே தமிழுக்காக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி 9 செட் ஆஃப் கொஷின் பேப்பர் ப்ரீவியஸாக நடந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, வாட்ச்மேன் இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு 9 செட் ஆஃப் கொஷின் பேப்பரை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி தனித்தனியாக தான் எக்ஸாமினேஷன் வச்சாங்க. 2021 தான் கம்பைண்டாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வாட்ச்மேன், மசால்ஜி இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு சிங்கிள் எக்ஸாமினேஷன் வச்சாங்க. ஸோ இந்த முறையும் அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்தளவுக்கு கரண்ட் இவெண்ட்ஸு, அப்புறம் வந்து அடிப்படை கணித திறன், வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம் மற்றும் உணவு தயாரிப்பு, தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு, நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கை, இது எல்லாமே நம்ம 7 டாபிக் நோட்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த நோட்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சிங்கனாலே எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணுறதுக்கான நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் நம்ம இதை வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி தான் வந்து எடுத்திருக்கோம் இந்த 7 டாப்பிக்கும். நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட இந்த 7 டாப்பிக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம நோட்ஸாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் நடத்துகிற அப்பப்போ வந்து கிளாஸஸ் எடுக்கிறதும் உங்களுக்கு PDF டாக்குமெண்ட்டாக வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இன்றைய தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு நீதித்துறை சார்ந்திருக்கிற கேள்விகள், ஸோ ஒரு மாநிலத்தில் எத்தனை நீதிமன்றங்கள் இயங்கிட்டு இருக்குது, உயர்நீதிமன்றம் வந்து எத்தனை இருக்குது, ஹைகோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து எதனுடைய, அதாவது எத்தனை நீதிமன்றங்களுடைய கண்காணிப்பில் வந்து இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் இருக்குன்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை நம்ம இன்றைக்கி டேட்டா வந்து கொடுக்கலாம். எப்போ உச்சநீதிமன்றம் தொடங்கினாங்க, உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்க, ஒரு மாநிலத்தில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குன்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் வந்து இந்த ஆன்லைன் டெஸ்ட் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும் நம்ம கவர் பண்ணலை, ஃபுல் அண்ட் ஃபுல் வியூவில் ரிட்டன் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுற கேண்டிடேட்டுக்கு ஃப்ரீ இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து கொடுக்குறோம். இன்டர்வியூ கைடன்ஸ் மட்டும் இல்லாமல் மோக் இன்டர்வியூ வந்து ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுற மாணவர்களுக்கு. ஸோ நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கி எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வியூவில் வந்து பண்ணுறோம். அதே மாதிரி 10th level, so 10th level அப்படின்னு பார்க்கும்போது examiner, bailiff, reader, xerox operator இவங்க எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம மேலே சொன்ன டாப்பிக்கே வந்து கவர் ஆகுது. ஆனால் இவங்களுக்கு பார்ட் பியில் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து என்னென்னா ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, INM, அப்புறம் வந்து current events, general intelligence and aptitude, இது எல்லாமே கவர் பண்ணியிருக்கிற டாபிக்ஸ் தான் வந்து கேள்விகளாக வந்து இடம்பெறும். ஸோ நடந்து முடிந்த உயர்நீதிமன்ற தேர்வில் எப்படி வந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம ஒரு அனலிசிஸ் பண்ணி தான் இந்த மெட்டீரியல் அப்படின்றத வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் வியூவில் கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷன் நம்ம மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றத நான் முழு நம்பிக்கையோடு வந்து சொல்கிறேன். நிறையா பேர் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த இதுக்கு வந்து நம்மளைய டிபெண்ட் பண்ணி வருவீங்கன்ற ஒரு தாட்டோட நம்ம வந்து இது பண்ணலாம்.
அடுத்ததாக இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் கீழே நான் வந்து எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த தேர்வு நடைபெறும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாடல் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் நம்ம PDF டாக்குமெண்ட்டை தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கான டைமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்ததுனால டேரெக்டாகவே நாங்கள் வந்து PDF டாக்குமெண்ட்டாகவே சென்ட் பண்ணுறோம். இந்த காம்போவோட உங்களுக்கு online test 45 Tamil online test 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து 45 டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணி இருக்கிற இலக்கண குறிப்பு எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு சொற்பொருள் இதழ் இது எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டாக தமிழில் வந்து கொடுக்குறோம். இதுவே மேக்ஸிமம் தமிழை வந்து நீங்கள் கிராக் பண்ணுறதுக்கு போதுமானது. ஸோ தமிழ் வந்து ஏன் தமிழ் தமிழ் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 50 கேள்விகள் மித்த ஜென்ரல் ஸ்டடீஸில் கூட அவுட் ஆஃப் கொஷின்ஸ் அந்த மாதிரியான கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தமிழில் 50 கேள்விகளும் ஸ்கோரிங் ப்ளஸ் வந்து எலிஜிபிலிட்டி. அதனால் ஸ்கோரிங் நல்லா ஒரு 50 கேள்விகளுக்கு ஒரு 48 49 எடுத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் எடுக்கிற மதிப்பெண்கள் இன்னும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஈஸியாக எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம தமிழை வந்து டிபெண்ட் பண்ணி திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருக்கோம். அதனால் தமிழ் இந்த ஃபுல்லாகவே தமிழை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஜென்ரல் ஸ்டடீஸும் ரொம்ப ஈஸியான டாப்பிக்காக தான் கொடுத்துருக்கோம். அந்த டாபிக் கவர் பண்ணி நீங்கள் படிச்சிங்கனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் வியூவில் எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணலாம். ஸோ இது இல்லாமல் நம்ம ரெண்டு லெவலுக்குமே 8ஆம் வகுப்பு ப்ளஸ் வந்து 10ஆம் வகுப்பு தேர்வுக்கும் சேர்த்து எனக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்களுக்கு 700 ருபீஸ். ஸோ 10th standard வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து 8th standard வாங்கிக்கிறேன் அப்படின்னா 500 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். ஸோ இன்டர்வியூ கைடன்ஸ்ன்றது நம்ம கொடுக்குறோன்றதை நான் ஆல்ரெடி இன்டிமேஷனாக கொடுத்துட்டேன். ஸோ இந்த 3000 டெஸ்ட் கொஷின்ஸ், அதே மாதிரி PART A PART B இந்த 30 டெஸ்ட் கொஷின்ஸும் வந்து சிங்கிளாகவே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து சென்ட் பண்ணிடுறோம். நீங்களே டெய்லி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல் வியூவில் வந்து இன்றைக்கி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வேறு எதுவும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த எக்ஸாமினேஷனை நீங்கள் எல்லாருமே கிராக் பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வீடியோ கிளாஸஸும் ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். வீடியோ கிளாஸஸ் மெட்டீரியல் வாங்க முடியாதவங்க வீடியோ கிளாஸில் பார்த்து கூட உங்கள் இண்டிவிஜுவலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ எக்ஸாமினேஷன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஜூலை ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்குன்றதை நம்ம வந்து முழுசாக நம்பலாம். ஸோ அதுக்காக எஃபோர்ட் எடுத்து படிங்க, கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் நீங்கள் கிராக் பண்ணலாம். ஸோ ரீசெண்டாக உள்ள கரண்ட் ஈவெண்ட்ஸும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். அது மெட்டீரியல் பை பண்ணவங்களுக்கு கூடுதலான நோட்ஸும் வந்து சென்ட் பண்ணிவிடுவோன்றதையும் நான் இதிலே இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். ஸோ இந்த உயர்நீதிமன்ற தேர்வுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ ஃபேமிலியோ யார் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ வேறு எதுவும் இந்த எக்ஸாமினேஷன் மூலமாக சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இதில் வந்து 170 மதிப்பெண்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள் தான். டோட்டலாக 200 கொஷின், 170க்கு மட்டும் ரிட்டன், 30 வந்து இன்டர்வியூ. 170க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு பெற்றுத்தரப்போகுதுன்றத நம்பிக்கையோட எழுத்து தேர்வை முறையாக வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக இன்டர்வியூக்கான கைடன்ஸ் நம்ம சேனல் மூலியமாகவே நம்ம ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவோம். கண்டிப்பாக அதற்கான முழு ஆதரவு உங்கள்கிட்டேருந்து கிடைக்குன்றதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நம்மளும் வந்து ஃபுல்லாக கேண்டிடேட்ஸ்க்கு வந்து, அதாவது மெட்டீரியல் வாங்கினவங்க வாங்காதவங்க எல்லாருக்குமான கைடன்ஸும் நம்ம சேனலில் எப்போவுமே இருக்கும். நன்றி, வணக்கம்.